ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இன்னைக்கு பார்க்கறது கால பைரவர். கால பைரவர், காசியின் கால பைரவர். காசியை பற்றியும் கால பைரவர் பற்றியும் நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். இருந்தாலும் கால பைரவருடைய மந்திரமும் யந்திரமும் இந்த கலியுகத்துக்கு இந்த அதர்மத்தை அழிப்பதற்கு கால பைரவர் யந்திரமும் வராகி, பிரித்திங்கரா, நரசிம்மர் இந்த மாதிரி உடைய மந்திரங்கள் நமக்கு முக்கியமாக நம்ம சொல்ல வேண்டியது. இந்த கலியுகத்தில் இந்த மந்திரங்கள் நம்ம சொல்லணும். பைரவரில் கால மந்திர கால பைரவர் தான் பிரதானமாக இருக்கிறார். காசி காக்கும் கால பைரவாக இருக்கிறார். காலபைரவருடைய வரலாறு, அது காசி காக்கும் வரலாறு தனி வரலாறு இருக்குது. அதை நம்ம அடுத்து பார்ப்போம். இப்போதைக்கு மந்திரத்தையும் எந்திரத்தையும் இன்னைக்கு நம்ம பார்ப்போம். இப்போ மந்திரம் அதர்மத்தை அழித்து கெட்டதை அழிக்கக்கூடிய மகா சக்தி காலபைரவர். அந்த காலபைரவர் தீ சக்தியையும் அதர்ம சக்திகளையும் அழி அழித்து விரட்டக்கூடிய ஒரு மகா சக்தியாக இருக்க, உருவமில்லாத பேய்களையும் சக்திகளையும் இது சில மனித குல எதிரிகளையான சக்திகளையும் இரத்த பிசாசுகளையும் இரத்த வாயு பிடித்த இரத்த வெறி பிடித்த பிசாசுகளையும் வெறியர்களையும் அழிக்கக்கூடியவரே காலபைரவர் ஆகும். அந்த காலபைரவருடைய மந்திரத்தையும் எந்திரத்தையும் இன்னைக்கு பார்ப்போம். காலபைரவர் மந்திரத்தையும் எந்திரத்தையும் நம்ம சொல்லும்போது தீ சக்தியிலும் இரத்த வெறி பிடித்த பிசாசுகளும் இரத்த வெறி பிடித்த மனித மனித மூலம் இருக்கக்கூடிய பேய்களும் உருவமில்லாத இருக்கக்கூடிய பேய் சக்திகளும் அழிந்து ஒழியும். இதை வந்து போகமுனிவர் நம்ம சித்தர் வழிபாட்டில் பைரவர் மந்திரம் இருந்திருக்கிறது. அது காலப்போக்கில் மறைந்து உள்ளது. காலப்போக்கில் அந்த பைரவர் வழிபாடு மறைஞ்சு அப்படி நின்று வச்சு இப்போ அந்த பைரவருடைய மந்திரத்தையும் எந்திரத்தையும் இன்னைக்கு பார்க்குறோம். இது மந்திரம். ஓம் கால பைரவா, ஓம் கால பைரவா திரிசூல திரிசூல பாச டமருகம் தண்டாயுத பைரவா, அதர்மத்தை அழிக்கும் அகோர கால பைரவா, காசி காக்கும் கால பைரவா, கபால பைரவா, கருணையளிக்கும் கால பைரவா, உக்கிர பைரவா, உச்சாடன பைரவா, அக்கிரமம் அளிக்கும் அஷ்டகர்ம பைரவா, அக்கிரமம் அளிக்கும் அஷ்டகர்ம பைரவா. அதுக்கப்புறம் பீச்ச மந்திரங்கள், காலபைரவ பீச்ச மந்திரங்கள். பைரவா இது சேர்ந்ததையும் சொல்லணும். ரீ உசு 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 எம் அதர்மத்தை நசி நசி நசி, நையுண்டு நையுண்டு, எதிர்களை உச்சு உச்சு, நச்சு நச்சு, துஷ்ட பேய் பிசாசுகளையும் பில்லி சூனிய ஏவல் சக்திகளையும் நசி நச்சு நச்சு, விரட்டு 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 விரட்டு. ஓம் காசிகாக்கும் கபால பைரவா போற்றி. ஓம் கால பைரவா திரிசூல வாச டமருகம் தண்டாயுத பைரவா, அதர்மத்தை அழிக்கும் அகோர கால பைரவா, காசியை காக்கும் கால பைரவா, கபால பைரவா, கருணையளிக்கும் கால பைரவா, உக்கிர பைரவா, உச்சாடன பைரவா, உச்சாடன பைரவா அக்கிரம அக்கிரமம் அழிக்கும் அஷ்டகர்ம பைரவா ரீ உசு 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 யம் அதர்மத்தை நசி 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 நயுண்டு நயுண்டு எதிரிகளை உச்சு உச்சு நச்சு நச்சு துஷ்ட பேய் பிசாசுகளையும் பில்லி சூனிய ஏவல் சக்திகளையும் நசி நச்சு நச்சு விரட்டு விரட்டு ஓம் காசியாக்கும் கால பைரவா போற்றி என்று இந்த மந்திரம். இதில் உயிர் கொடுக்கக்கூடிய ஒரு ரகசிய மந்திரம்னா இந்த பீஜ மந்திரங்கள். இந்த இந்த உடம்புக்கு இது உயிர், இது உடம்பும் உயிரும் சேர்ந்ததே இது முழு மந்திரம். இந்த உடம்பாகிய இந்த மந்திரங்கள் வர்ணனை, அதுக்கு உயிர் கொடுக்கிறது இந்த பீஜ மந்திரங்கள். இந்த இந்த உடம்பையும் உயிரையும் சேர்த்து நாம் சொல்லும் போது காலபருடைய முழு சக்தியும் நம்ம அருளும் நமக்கு கிடைக்கும். துஷ்ட எதிரிகள் நமக்கு எதிரி தொல்லைகள் இருந்தால் நம்ம மேலே நியாயமாக இருந்து நம்ம மேலே நீதியாக இருந்து எதிரிகள் நமக்கு தொல்லை கொடுத்தா அவர் மந்திரத்துள்ள எதிரிகள் வந்து விலகி ஓடி விடுவார்கள். எதிரிகள் அழிவார்கள், விலகி ஓடி விடுவார்கள் என்பது நம்முடைய முன்னோடைய கூற்று. அதன்படி நம்ம எதிரிகளை தீய சக்திகளையும் கண்ணு தெரியா உருவமில்லாத பேய் விசாசுகளையும் அழிக்கக்கூடிய ஒரு அதர்மத்தை அழிக்கக்கூடிய அகோர சக்தியாக காலபைரவர் விளங்குகின்றார். அவருடைய மந்திரத்தை அவல், இழுப்பு எண்ணெய் அல்லது நெய் இதுகளை போட்டு சுரக்காய் இதுகளை வைத்து நாம் பூஜை பண்ணலாம். அஷ்டபைரருக்கும் ஒரே வழிபாடு, அஷ்டபைரவருக்கும் வில்வலை அப்படின்னு நம்ம எல்லா இலையில எல்லா பயிரருக்கும் வில்வலையும் நம்ம பொதுவாக வச்சுக்கலாம். அந்த மாதிரி இழுப்பெண்ணெய், இழுப்பெண்ணெய்க்கு இது தாமரை திரியில் வச்சு நம்ம விளக்கு போட்டுக்கலாம். விளக்கு போட்டு நம்ம இந்த விளக்கை கொளுத்தி அவல் படையில வைத்து தேங்காய் வாழைப்பழம் குங்குமம் இதுகளை வந்து நம்ம தெளித்து வைக்க, இந்த குங்குமத்தை தண்ணீரில் கலந்து தெளித்து நாம் இந்த பூஜையை பண்ணும்போது எதிரிகள் சர்வநாசம் ஆவார்கள். நம்ம மேலே நீதியாக இருந்து அதர்ம சக்தியாக ஒருவன் நம்மை ஆட்கொள்ள பார்த்தால் அவனை அழிப்பதற்கு இந்த காலபைரவருடைய மந்திரமும் எந்திரமும் பயன்படும். அதை முறையாக நன்மைக்கு மட்டும் பயன் பயன்படுத்த வேண்டும். தீய வழிகள் நாம் பயன்படுத்தக்கூடாது. இப்போ கால மந்திரம் இது முழுமையான மந்திரம். அடுத்து நம்ம இது காலபைரவருக்கு எந்திரத்தை நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி நம்முடைய தர்மத்தை காக்கவும் அதர்மத்தை அழிப்பதற்காகவும் மக்களுக்கு சித்தர்கள் இல்லை தே தெய்வங்களும் நமக்கு மண்ணில் இறங்கி மக்களையும் ஆன்மாவை காக்க இந்த உ- எல்லா உயிரும் காக்க அவதாரம் செய்திருக்கின்றார்கள். அந்த வகையில் நம்முடைய அந்த தீயதிலிருந்தும் தீய சக்தியிலும் துஷ்ட சக்தியிலும் அதர்மத்தை அழிப்பதற்கும் கால மந்திரத்தை நாம் அனுதினம் சொல்லி அவருடைய அருளையும் ஆசியும் நாம் பெற்றுக்கொள்வோம். இதுக்கப்புறம் நம்ம எந்திர முறையை நம்ம எப்படி எழுதணும், அவருடைய எந்திரம் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். ஓம் கலி ஓம் நமச்சிவாய.